யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பிறகு பஜாஜ் கம்பெனியின் Pulsar N160 என்ற ஒரு பைக் வந்து இன்றைக்கு அறிமுகமாகுது.
ஒரு மிருகத்தினுடைய ஒரு ஷேப் ஒன்று இருக்கு. அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு மிருகத்தினோட ஷேப். இது லைட்டை நாங்கள் ஒன் பண்ணி பார்க்க போகல விலங்கு அந்த மிருகம் எப்படி பார்த்து கொண்டு இருக்கிற அதே போல ஒரு ஷேப்பில் தான் இந்த ஷேப் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.
சரி, லைட் ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சரி சரி.
மைலேஜ் என்ன மாதிரி வேலை செய்யுன்றது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது வந்து இப்போ சாதாரணமாக
இது உண்மையாவே இந்த பைக்கின் விலை எவ்வளவு?
உண்மையாக சொல்ல போனால் இன்னும் சிறப்பு அம்சம் இருக்குது. இதனுடைய அடுத்த நான் விலையை சொல்றேன்.
இலங்கையில அசம்பிள் பண்றதா இல்லை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்படுதா? அது என்ன மாதிரியான
இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து இறக்குமதி தட்டுப்பாடு இருக்கின்றது. இலங்கையில இறக்குமதி செய்ய முடியாது. அதனால அரசாங்கத்தால வந்து அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்படி இந்தந்த இதுல வந்தா தான் இங்க வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அதனால 65% ப்ராடக்ட் வந்து இந்தியாவிலேருந்து வருது. 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கிறது.
Engine warranty 2 years.
Engine warranty 2 years. அப்படி இல்லைன்னு சொன்னால் 30,000 கிலோமீட்டர்ஸுக்குள்ள முதலில் எது வருதோக்கு நாங்கள் வாரண்டி கொடுப்போம். அடுத்தது
ஹலோ, வணக்கம். சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பிறகு பஜாஜ் கம்பெனியின் Pulsar N160 என்ற ஒரு பைக் வந்து இன்றைக்கு அறிமுகமாகுது. இன்றைக்கு இந்த அறிமுக விழா வந்து யாழ்ப்பாணத்துல பலாலி ரோட்ல இருக்கக்கூடிய டேவிட் பீரிஸ் என்ற கம்பெனியில தான் இந்த அறிமுக விழா நடக்குது. அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த அறிமுக விழாவில் Pulsar 160 பைக்கினுடைய சிறப்பியல்புகள், என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன விலை, இதுல எவ்வளவு காலத்துக்கு வாரண்டி இருக்கு என்பது சம்பந்தமான நிறைய விஷயங்களை இங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். சொன்னா நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம், புதிய வாகனங்கள் இலங்கைக்குள்ள வராதா என்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருந்தோம். இந்த பொருளாதார சிக்கலால புதிய வாகனங்கள் இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது. 2025ஆம் ஆண்டு புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போகுது என்ற சம்பந்தமான சில விஷயங்களை அண்மை காலமா பார்க்கக்கூடியதா இருந்தது. இன்றைக்கு அறிமுகமாகக்கூடிய பஜாஜ் கம்பெனியின் Pulsar 160 மாடலை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கு என்பது சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். முழுக்க முழுக்க இந்த வீடியோ அது சம்பந்தமான விஷயமா தான் இருக்க போகுது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியை அடிச்சு விடுங்க. இலங்கையை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பிறகு ஒரு புது பைக்கை நாங்கள் கண்ணால பார்க்குறோம். அந்த ஒரு அறிமுக விழாவுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இந்த அறிமுக விழா எல்லாம் முடிஞ்சுது. இந்த பைக்ல என்னென்ன மாதிரியான சிறப்பியல்புகள் இருக்குன்றதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பேர் வசந்தன்.
வணக்கம், உங்களோட பேர்?
இது இலங்கையில் இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது Pulsar N160 model. இது வந்து கனநாளைய பிறகு இலங்கை மக்களுக்காக எங்களுடைய David Peiris motor company Lanka லிமிடெட்டால் David Peiris குரூப்பால் இப்போ அது அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய நிறைய ஃபீச்சர்ஸ் சிறப்பம்சங்கள் இருக்கிறது. நாங்கள் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இதில் முன்னுக்கு நீங்கள் இருந்து பார்த்தோம்னு சொன்னால், இந்த முன்னுக்கு நாங்கள் பார்த்தோம்னா இந்த டிஸ்பிளேக்கை பாருங்கள். இந்த டிஸ்பிளேக்கு பேர் வந்து ஏபிஎஸ் மாடல் என்று சொல்லுவோம். டுவல் ஏபிஎஸ் மாடல். இந்த டுவல் ஏபிஎஸ் மாடல் வந்து முன்னுக்கும் அந்த ஏபிஎஸ் மாடல் இருக்குது, பின் ரியர் டயருக்கும் ஃப்ரண்ட் டயருக்கும் ரியர் டயருக்கும் இந்த ஏபிஎஸ் மாடல் இருக்குது. அடுத்து அந்த ஏபிஎஸ் சிஸ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏபிஎஸ் என்று சொன்னால் என்ன, அது எப்படி தொழிற்படுறது என்று சொல்லி, இது வந்து ஒரு சிறப்பான ஒரு பிரேக்கிங் சிஸ்டத்தோட தான் சொல்லப்படுது. இந்த கெலிபர் சிஸ்டத்தோட ரெண்டு பக்கமும் இந்த ஏபிஎஸ் தொழிற்பாடோட வந்திருக்கின்றது. இந்த டிஸ்பிளேக்கை பார்த்தோம்னு சொன்னால் 300 mm முன்னுக்கு டிஸ்பிளேக்கும் பின்னுக்கு ரியரில் வந்து 230 mm ரியர் டிஸ்பிளேக்கும் இருக்குது. அடுத்ததாக நாங்கள் இந்த ஷேப்பை பார்த்தோம்னா முன்னுக்கு இந்த ஹெட்லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஐ ஐபீம் டெக்னாலஜியோட வந்திருக்கின்றது. இதில் வந்து ஹெட்லைட் டிம் லைட் ரெண்டும் ஒரே பல்பில் தான் இது வேலை செய்யும். அடுத்து இந்த முன்னுக்கு நீங்கள் ஷேப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷேப்பை பார்க்கல உங்களுக்கு விளங்குது ஒரு சாதாரணமாக ஒரு மிருகத்தினுடைய ஒரு ஷேப் ஒன்று இருக்குது. அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு மிருகத்தினோட ஷேப். இது லைட்டை நாங்கள் ஒன் பண்ணி பார்க்க போகல விளங்கு அந்த மிருகம் எப்படி பார்த்து கொண்டு இருக்குது, அதே போல் ஒரு ஷேப்பில் தான் இந்த ஷேப் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.
சரி சார், லைட் ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சரி சரி.
இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இந்த ஹெட்லைட்டையும் இந்த பீமையும் பாருங்க. இது புதிய டெக்னாலஜியில் பிஐ டெக்னாலஜியோட வந்திருக்குன்னு புதிய சிறப்பம்சத்தோட வந்திருக்குன்னு. அடுத்தது இதில் நாங்கள் இதில் பார்த்தோம்னா அடுத்ததாக இதில் டிஜிட்டல் மீட்டர்ஸ் இருக்குது. இந்த டிஜிட்டல் மீட்டர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அனலாக் மீட்டரோட சேர்ந்து டிஜிட்டல் மீட்டர் இருக்குது. இந்த டிஜிட்டல் மீட்டரில் தேவையான சகல சிறப்பம்சமும் இருக்குது. அது ஓடோமீட்டர் வேலை செய்கிறது என்ன மாதிரி, ஆர்பிஎம் வேலை செய்கிறது என்ன மாதிரி என்று இருக்குது. இதில் engine check light, oil level எல்லாத்தையும் இதில் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது கியர் சேஞ்சஸ்னுடைய இருக்குது. அடுத்த ட்ரிப் மீட்டர் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் ஒரு துயரத்துக்கு நாங்கள் எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்கிறோங்கிறத ட்ரிப் மீட்டரோட சேர்த்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இதனுடைய எத்தனை கிலோமீட்டர் போது, வேகம், ஸ்பீட் என்ன மாதிரி, அதே நேரத்தில் இன்ஸ்டான் எஃபிஷியன்சி மைலேஜ் என்ன மாதிரி வேலை செய்கின்றது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது வந்து இப்போ சாதாரணமாக இது வந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் லிட்டருக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
50 கிலோமீட்டர். இதுல எத்தனை கியர் இருக்கு?
இதில் வந்து 5 கியர்ஸ் இருக்குது.
5 கியர்ஸ்.
கான்ஸ்டன்ட் மேஸ் 5 கியர்ஸோட ஒர்க் பண்ணுது. இல்லை நாங்கள் கியர்ஸ் சேஞ்சஸை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் கியர் சேஞ்சஸ் இந்த இருக்குது, இதில் தான் இருக்குது. எத்தனை கியர் இந்த சேஞ்சஸ் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இதுல இருக்கு என்ன? ஒன்று கீழே மிச்சம் எல்லாம் மேலே என்ன?
மற்ற எல்லாம் மேலே இருக்குது, 5 கியர்ஸோட வருது.
சரி சரி.
அடுத்து இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷேப் வந்து இந்த டேங்கனுடைய ஷேப் ஏரோ டைனமிக் ஷேப் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த ஷேப் வந்து நீங்கள் அப்போ அது இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் இது சாதாரணமாக ஏர் கூலர்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த வாகனம் வந்து ரோட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு போக போக்கில் இந்த இன்ஜின் வந்து எப்பயுமே கூலாக இருக்கணும். அப்போ இந்த இன்ஜினை கூல் பண்ணுறதுக்கான இந்த ஷேப் செஞ்சிருக்கிறாங்க ஏர் கூலர். அப்போ இந்த ஏரை வந்து இந்த பக்கத்தாலையும் எடுக்கக்கூடியதாக இருக்கும், இந்த மட்காட்டு உள்ளாக இந்த ஏரை வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ஏர் கூலராக உள்ள வேலை செய்யும்.
இந்த டேங்க் எத்தனை லிட்டர் பெட்ரோல் கொள்ளுமாண்ணா?
இந்த டேங்க் வந்து 14 லிட்டர் பெட்ரோல் அடிக்கக்கூடியதாக இருக்கும்.
14 லிட்டர் அடிக்கும்.
14 இல்லை, இதில் வந்து ரிசர்வ் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இல்லை.
ரிசர்வோட சேர்த்தோ? அப்படி ஒண்ணுமே இல்லை.
14 லிட்டர் அடிக்கக்கூடிய இது எல்லாமே செக்லிஸ்டில் காட்டும். இந்த மீட்டர் டிஜிட்டல் மீட்டரை காட்டும். அடுத்தது எத்தனை இதில் வந்து நீங்கள் பெட்ரோல் அடிக்கணும் என்ன செக் ஆன்லைனில் காட்டும். பெட்ரோல் அதில் பார்த்து கொள்ளலாம்.
ரைட், இதுலயே பார்த்து கொள்ளலாம்.
அப்போ இதில் மீட்டர் அதில் நாங்கள் ஒன் பண்ணோன்னா பெட்ரோல் அடிக்கணுமா அந்த லோ ஃபியூவல் லெவலில் காட்டும். அப்புறம் நீங்கள் அந்த நேரத்தில் பெட்ரோல் அடிச்சு கொள்ளணும். 14 லிட்டர் பெட்ரோல் டேங்க் இருக்குது. அதே நேரத்தில் 14 லிட்டர்னு சொன்ன இது லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் வேலை செய்தேன்னு சொன்னால் ஒரு டேங்கை பெட்ரோல் அடிச்சோம்னு சொன்னால் நாங்கள் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்ன்றதை உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்க்கலாம்.
நான் பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கு.
அதாவது எல்லா இடத்துலையும் பெட்ரோல் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடின பிறகு பெட்ரோல் அடிச்சு கொள்ளலாம்.
சரி, இப்ப இவ்வளவு சிறப்பியல்கள் இருக்கு. இது உண்மையாவே இந்த பைக்கின் விலை எவ்வளவு?
உண்மையாக சொல்ல போனால் இன்னும் சிறப்பம்சம் இருக்குது. இதனுடைய அடுத்த நான் விலையை சொல்றேன். அதே நேரத்தில் இதுல அடுத்த சிறப்பம்சம் பார்த்தோன்னா இந்த பக்கத்துல சீட்டை பாருங்க. இந்த சீட் வந்து ஸ்பிளிட் சீட் ஒன்று. இந்த சீட்டை தொட்டு பாருங்க. இது வந்து இதுல வந்து டிரைவரும் பேசஞ்சரும் அதுக்கு மேற்பட்ட அவங்களுடைய ஒருத்தரை கூட்டிட்டு போறான்னு சொன்னா கப்பல்ஸா இருக்கலாம், யாரும் கூட்டிட்டு போறேன்னா அவங்க வந்து இதுல வந்து வழுக்காது இந்த சீட். இல்லை இருந்தாங்கன்னு சொன்னா இந்த சீட் வழுக்காது. அதே நேரத்தில் இந்த சீட்ல இருந்து பார்க்க போகல, நாங்கள் இந்த பைக்ல இருந்து பார்க்கலாம். இப்ப பின்னால போறவருக்கு வந்து இந்த ரோடு வந்து கிளியர் வியூவா தெரியும். முன்னுக்கு போறவருக்கு தெரிகிறது போல பின்னால் இருக்கிறவருக்கு அங்கங்க திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அவரோட தலைக்கு மேலா இருப்பாரு. அது கிளியர் வியூவா அந்த ரோட் விளங்கக்கூடியதா இருக்கும்.
சரி, இது கொஞ்சம் பின்னால பின்பக்கம் கொஞ்சம் சீட் உயரம், தனித்தனி சீட்டு, ஒரே சீட்ல தனித்தனி சீட்.
உயரம் மாதிரி இருக்கு. தனித்தனி இது ஸ்பிளிட் 2 சீட்டோட வருது. அதே நேரத்தில் பின்னுக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து டியூ டயர் எல்லாமே டியூப்லெஸ் டயர். அடுத்தது பின்னுக்கும் இந்த ஏபிஎஸ் சிஸ்டம் முன்ன நான் சொல்ல போன அந்த பிரேக்கிங் சிஸ்டம் வந்து ஏபிஎஸ் சிஸ்டத்தோட தான் இதில் தொழிற்படுது. அதே நேரத்தில் பின்னுக்கு நாங்கள் இதில் லைட்டை பார்த்தோம்னா கிறிஸ்டல் எல்இடி லைட் வந்து தான் இருக்குது. ஒரு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி போகக்குள்ள பின்னால் அந்த லைட் வந்து ஒரு கலர்ஃபுல்லாக விளங்கக்கூடியதாக இருக்கும். இது தவிர நான் சொன்னது முன்னதே சொன்ன போல இதில் வந்து இன்ஜின் ஆஃப் பண்ணுறதுக்கான சிஸ்டம் இருக்குது. ஆட்டோ ஹெட்லேண்ட் டிம் வேலை செய்யும். இந்த மாதிரியான சிறப்பம்சங்களோட தான் இது வந்திருக்கின்றது. இது வந்து சிங்கிள் சிலிண்டரோட தொழிற்படக்கூடிய ஒரு இன்ஜின் செட்டப். இது பஜாஜால இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்ட pulsar N160 model.
இது இலங்கையில அசம்பிள் பண்றதா இல்ல வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்படுதா? அது என்ன மாதிரியான?
இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து இறக்குமதி தட்டுப்பாடு இருக்கின்றது. இலங்கையில் இறக்குமதி செய்ய முடியாது. அதனால அரசாங்கத்தால் வந்து அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்படி இந்தந்த இதில் வந்தால் தான் இங்கே வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அதனால 65% ப்ராடக்ட் வந்து இந்தியாவிலேருந்து வருது. மற்ற 35% ஒரு லோக்கல் வேல்யூ அடிஷன் சொல்லுவோம். இது லோக்கல் வேல்யூ அடிஷன். இங்கே வந்து பார்ட்ஸ் சில ஒரு பார்ட்ஸ்கள் உற்பத்தி செய்து அதை மேனுஃபேக்சர் பண்ணி இதில் அசம்பிள் பண்ணணும். அதனால இது வந்து ஸ்ரீலங்கனுடைய ப்ராடக்ட், இந்தியனுடைய இது பஜாஜ் தானே. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பஜாஜோட பிராண்ட் தான். ஆனால் லோக்கல் வேல்யூ அடிஷன் என்ற அடிப்படையில் வந்து இங்கே உற்பத்தி செஞ்சு மார்க்கெட் பண்ணுறோம்.
இது இதுக்கு வாரண்டியல் எல்லாம் என்ன மாதிரியான?
இது வந்து 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கிறது.
Engine warranty 2 years.
Engine warranty 2 years. அப்படி இல்லைன்னு சொன்னால் 30,000 கிலோமீட்டர்ஸுக்குள்ள முதலில் எது வருதோக்கு நாங்கள் வாரண்டி கொடுப்போம். அடுத்தது 2 ஃப்ரீ சர்வீஸ் நாங்கள் கொடுக்குறோம் கஸ்டமர்ஸுக்கு.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்தும் அதை பீரியோட்டிக்கலாக அவங்க 2500 கிலோமீட்டருக்குள்ளே மெயின்டெனன்ஸ் அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய சர்வீஸ் எடுத்துக்கொள்ளலாம். அதை தவிர நீங்கள் முன்ன கேட்ட கேள்வி இதனுடைய விலை என்ன மாதிரி, இதன் விட வந்து மொத்த விலை வந்து இப்போ வந்து இது வந்து இன்ட்ரடியூசிங் ப்ரைஸ் தான் நாங்கள் கொடுத்துருக்கிறோம்.
விலை
9,34,950 ரூபா. இது வந்து கஸ்டமர் ஃபுல் கேஷுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஃபைனான்ஸ் லீஸ் என்ற அடிப்படையிலையும் கஸ்டமர் டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இப்போ ஏற்கனவே புக் பண்ணி தான் எடுக்கணுமா, இல்லாட்டிக்கு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக் இங்கே இருக்கா என்ன?
எல்லாருக்கும் தெரியும், இப்போ இருக்க சுச்சுவேஷன் வந்து வாகனம் ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான் எங்களோட கைவசம் இருக்குது. எனவே கஸ்டமர் வந்து ஒரு குறிப்பிட்ட அட்வான்ஸ் பேமெண்ட் ஒன்று கட்டணும். 25,000 மினிமம் பேமெண்ட் தான் நாங்கள் இவ்வளோ நாளும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனி ஸ்டாக் வரப்போகிறது என்னன்னால கஸ்டமர் அவங்களுக்கு விரும்பிய அட்வான்ஸ் பேமெண்ட் ஒன்று இங்கே வந்து கட்டிட்டு அவங்க முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணணும், புக் பண்ணணும். வாகனத்தை ரிசர்வ் பண்ணுறதில்ல, வாகனத்தை புக் பண்ணி அதுக்கு பிறகு நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்டில் வாகனம் வந்து கஸ்டமருக்கு ரிலீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இந்த பைக் வர்றதுக்கு முன்னமே நிறைய பேர் உங்களை தொடர்பு கொண்டிருப்பீங்க.
கணக்கு அதாவது எண்ணற்ற கஸ்டமர் எங்களோட தொடர்பு கொண்டு நிறைய கஸ்டமர் புக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறது வந்து புக் பண்ண கஸ்டமருக்கு மட்டும்தான் இன்றைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். அதே போல் எங்களோட டீலர் நெட்ஒர்க்கும் இருக்குது. டீலர்ஸ் ஊடாகவும் எங்களுக்கு புக் பண்ணியிருக்கிறாங்க. அங்கேயும் நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் அவங்க புக்கிங் எடுத்திருக்கிறாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணி கொண்டிருப்போம். அதே நேரத்தில் இனி இதுவும் அடுத்த நாளையிலிருந்து கஸ்டமர் வந்து எங்களுக்கு புக் பண்ணலாம். இப்பொழுது நிறைய கஸ்டமர் பார்த்து கொண்டு இருப்பாங்க, புக் பண்ண வருவாங்க. தாராளமாக புக் பண்ணிட்டு அவங்களுக்கு அடுத்த ஸ்டாக்கில் நாங்கள் எடுத்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி சரி, நன்றி அண்ணா. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம்.
Okay, thank you very much.
நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோல Pulsar 160 மாடல் அறிமுக விழா சம்பந்தமான விஷயங்களை பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். உண்மையாவே இதுவரைக்கும் அந்த பைக்ல பல்சர் பைக்ல இது கொஞ்சம் வித்தியாசமான மாடலா தான் இருக்குது. அந்த சவுண்டே கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. நிறைய பேருக்கு இது பிடிக்கும் நினைக்கிறேன். ஏன்னா பல்சர் என்று சொன்னாலே அந்த இளைஞர் வட்டாரத்துல மிக பெரிய ஒரு விருப்பமான ஒரு பைக் பல்சர். ஆனா இந்த பல்சர் பைக்கோட ஒப்படைக்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. முதல் வந்த பைக்கை விட இப்ப வந்திருக்கக்கூடிய பைக் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குது. வெளிநாட்டில இருந்து இந்த பைக்கள் நேரடியாக இறக்குமதி செய்யப்படவில்லை என்று அவர் சொல்லியிருந்தார். இந்தியாவில இருந்து பாகங்கள் எல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டு இலங்கையிலேயும் உற்பத்தி செய்யப்பட்ட பாகங்களை வச்சுக்கொண்டு இலங்கையில தான் இந்த பைக் அசம்பிள் பண்ணப்படுது. நிறைய பேர் இதை வாங்குறதுக்கு முயற்சி செய்வீங்க நம்புறேன். இந்த பல்சர் பைக் சம்பந்தமான விஷயங்களை தேடி அறிகிறது ஆசைப்படுற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். மறக்காம சிலோன் ஜோடிச்சில சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணி முடிச்சுங்க. விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.